Praise the Lord. Hallelujah. இந்த காலைவேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த ஆண்டுடைய கடைசி நாட்களில் நிற்கிறோம். இன்னும் சில நாட்களிலே இந்த ஆண்டை நாம் முடிக்கப் போகிறோம். ஆனால் ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதமான ஆண்டை, வெற்றியின் ஆண்டை நாம் சந்திக்க போகிறோம். ஆகவே நாம் விசுவாசிப்போம், நம்பிக்கையோடு இருப்போம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி நாம் ஆராதித்து கொண்டே இருப்போம். இந்த வேளையில கூட உங்களுக்காக பேசுகிற தீர்க்கமான வார்த்தையை பார்த்து இந்த நாட்கள் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்து ஜெபிக்க போகிறோம். புலம்பலின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் சிறைப்பட்ட பொழுது தேவனிடத்திலே போராடி மன்றாடுகிறவர் எரேமியா தீர்க்கதரிசி. அவர் புலம்பி அழுது ஜெபிக்கிற ஒரு தீர்க்கதரிசி. ஜனங்களுடைய சிறையிருப்புக்காக அவர் விடுதலைக்காக புலம்புகிறார். அந்த நாட்களில் அவர் சொல்லுகிறார், தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. சங்கீதங்களின் புஸ்தகம் 27ஆம் சங்கீதம் 14ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திரு, திடமனதாயிருந்து கர்த்தருக்கு காத்திரு, அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். இந்த ஆண்டில நிறைய வேதனை, நிறைய காயங்கள், நிறைய துக்கங்கள், பாடுகளை கடந்து வந்திருக்கலாம். உங்கள் இருதயத்திலே பலவிதமான பாதிப்புகள், வேதனைகள் இருக்கலாம். சில வியாதிகள் கூட உங்களை தாக்கி கொண்டிருக்கலாம். தொடர்ச்சியான சில தோல்விகள், தொடர்ச்சியான சில கடன் பிரச்சனைகள், இழப்புகள், சமாதான குலைச்சல்கள், ஏன் என்ற கேள்விகள், இதுவரைக்கும் எந்த மாற்றம் முடிவில்லை என்று சொல்லுகிற ஏக்கங்கள். நான் இத்தனை நாள் ஜெபித்திருக்கிறேன், காத்திருக்கிறேன், ஒன்றும் பெற்றுக்கொள்ளவில்லை, இப்படியெல்லாம் உங்கள் வேதனை இருக்கலாம். கலங்காதிருங்கள். கர்த்தர் சொல்லுகிறார், அந்த தேடுகிற அந்த காத்திருக்கிறவர்களுக்கு நல்லவராய் வெளிப்படுகிறார். தாவீது தன் வாழ்க்கையில காத்திருந்தார். அந்த சிறு பிராயத்திலிருந்து அவர் குடும்பத்தால் புறக்கணிக்கப்பட்ட மனுஷனாய் இருந்தார். தகப்பனுடைய ஆடுகளை தான் மேய்த்து கொண்டிருந்தார். அவருக்குன்னு சொந்தமாக எதுவுமே இல்லை. ஆனால் கர்த்தர் தாவீதின் காத்திருக்குதலை மாற்ற முடிவு செய்தார். ஹல்லேலூயா. தாவீதை சமஸ்த இஸ்ரவேலுக்கும் ராஜாவாக தெரிந்து கொள்ள அந்த காத்திருத்தல் காணப்பட்டது. ஆனால் அந்த காத்திருத்தலே வனாந்திரத்திலே தாவீது தேவனை தேடினார்.
அந்த ஆத்துமாவிலே கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது சொல்லி துதித்தார். கவலைப்படாதிருங்கள். உங்கள் காத்திருக்குதலை முடிவுக்கு கொண்டு வருகிற நாட்கள் வருகிறது. நாம் காத்திருக்கும் பொழுது வெட்கப்பட்டு போவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. காத்திருக்கும் போது புது பலன் என்று வேதம் சொல்லுகிறது. காத்திருக்கும் பொழுது அவரை நம்பிக்கையோடு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. ஒன்றுக்கும் கவலைப்படாதிருங்கள். என் ஆத்துமாவே, நீ கர்த்தரை நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும் என்று வேதம் சொல்லுகிறது. அவராலே நிச்சயம் வரும். ஆகவே நாம் காத்திருக்கிறவர்கள் இன்னும் துதிப்போம், இன்னும் ஜெபிப்போம். குறைந்த காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். ஆகவே இந்த நாட்களிலாவது கர்த்தருக்கு காத்திருப்போம். நிறைய வேலைகள் இருக்கலாம், நிறைய சூழ்நிலைகள் இருக்கலாம். ஆனாலும் கர்த்தருக்கு காத்திருக்கிற ஆத்துமாவுக்கு நல்லவராய் தேவன் வெளிப்படுகிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? ஒருவேளை இந்த நாட்களில் இருக்கிற சூழ்நிலைகளை நீங்கள் கண்டு வேதனைப்படாதிருங்கள். இன்றைக்கு தேவன் எல்லாம் மாற்ற வல்லவராக இருக்கிறார். இப்பொழுது நாம் கர்த்தரை நோக்கி பார்ப்போம். பரலோக பிதாவே, நீர் தாமே எங்களுக்கு நல்லவராய் இருக்கிறீர். இந்த காலை வேளையில் ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் ஒரு மாற்றத்தை, முன்னேற்றத்தை கட்டளையிடும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. உம்மிடத்துல வந்து காத்திருந்து உம்மை தேடுகிற ஆத்துமாக்களை நல்லவர் என்று நாங்கள் வாசிக்கிறோம். அப்படியே இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கைக்கு நீர் இதுவரை நல்லவராய் இருந்திருக்கிறீர். இதுவரைக்கும் என்னென்ன பாதிப்பு, பலவீனம், துக்கம், பாடுகள், கண்ணீர், ஆண்டவரே, கடன் பிரச்சனை, வியாதி பிரச்சனை, சகலத்திலும் நீர் தாமே பிள்ளைகளை திடப்படுத்தி தைரியப்படுத்தி தொடர்ந்து உம்மை தேட, உமக்காய் காத்திருக்க, திடனாயிருக்க உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்தி தைரியப்படுத்தும்படி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒரு விசை கூட நாங்கள் உம்மை நம்பி இருக்கிறோம். நீர் எங்களை ஆசீர்வதிக்கிற கிருபைகளுக்காய் நன்றி. முதலாவது எங்கள் பாவங்கள், குற்றம், குறைகளெல்லாம் மன்னிப்பு கேட்க உம்மை தேடி வர, உம்மை நாடி வர, உம் பாதத்தில் அமர்ந்து நாங்கள் ஜெபித்து மனம் திரும்ப உதவி செய்யும். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி, நன்றி, நன்றி. இதுவரைக்கும் இருந்த எல்லா வியாதி, பலவீனம், போராட்ட, யுத்தங்கள், கண்ணீர்கள், வேதனைகள் எல்லாம் துக்கங்கள் மாறுவதாக. ஆண்டவரே, நீர் புதிய மாற்றத்தை தரப்போகிறீர். இயேசுவின் மூலம் தாழ்மையோடு ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் நல்லவர். காத்திருப்போம்.